ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு வைப்போம். அதுக்கு கடாயில் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கடாயில் போட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். அந்த பிசுபிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். நல்லா வதங்கிருச்சு. இந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும் இப்படி, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தது. நல்லா வதங்கிருச்சு. இப்போது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை. இப்போது சின்ன வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்க ஒரு 10 வெங்காயம் அதையும் உள்ளே போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். 4 வெள்ளைப்பூடு, 2 தக்காளி, சின்ன தக்காளி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கு, அதையும் நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. அதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா வதங்கிடணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் அந்த குழம்புக்கு தேவையான மசால் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு 1.5 ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அந்த மசாலா நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கட்டும்.
இப்போது வதக்கி வச்ச வெண்டைக்காவும் உள்ளே தட்டிடலாம். அந்த வெண்டைக்காய் மசாலா நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெண்டைக்காவை கிளறி விட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். நல்லா வேகட்டும் ஒரு 5 நிமிஷம். இந்த லெவலில் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போது அதுக்கு பிறகு ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றி அதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது கடைசியாக தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கு. அதை ஊற்றி கிளறி ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பில் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.